பிரேக்ஃபாஸ்ட்டு முட்டை தோசை, முட்டை தோசை வித்து கார சட்னி. ரொம்ப காரமாயிடுச்சு, காரம் சாப்பிடக்கூடாது, அதனால வந்து ஹோம் ரெமெடி இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சது தானே. கொஞ்சோண்டு பொட்டுக்கடலையும் ஒரு ரெண்டு சில்லு தேங்காயும் போட்டு அரைச்சி எடுக்க போகிறேன், காரம் கம்மியாயிடும். ஸோ இன்றைக்கான பிரேக்ஃபாஸ்ட் தோசை வித்து கார சட்னி, காரமான சட்னி, முட்டை தோசை, ஒரு முட்டை தோசை. ஸோ இதுதான் இன்றைக்கான பிரேக்ஃபாஸ்ட். லஞ்ச் என்னென்னு பார்க்கலாம். இன்றைக்கி ஸ்கூல் ஃபுல் டே இருக்குது. ஸோ இன்றைக்கி வந்து தயிர் சாதம் தான் லஞ்சுக்கு பண்ணுறேன். பால், தயிர், டேஸ்ட்டுக்கு கொஞ்சமாக உப்பு, அவ்வளோதான். சூப்பராக க்ரீமியாக இருக்கும். காமிக்கிறேன் இருங்க. தயிர் சாதத்துக்கு கொஞ்சம் சாதம் குழவா இருந்ததுன்னா சூப்பராக இருக்கும். உனக்கு பிடிக்கும் இல்லைப்பா தயிர் சாதம்?
ம் ம் பிடிக்குமே.
சொல்லு.
ஆனால் உனக்கு தான் பிடிக்காது.
எனக்கு தயிர் பிடிக்கல.
ஏன்?
என் அம்மா கொடுத்து பழகியிருந்தா நான் சாப்பிடுவேன்.
நல்லதமா இருக்குமா, சாப்பிடுமா நீ?
தயிர் சாதத்துக்கு என்னப்பா உனக்கு தொட்டுக்க வச்சா பிடிக்கும்?
ம் பொட்டேட்டோ, கேரட்.
இன்னைக்கு கேரட் தான் வச்சுருக்கேன். ஸோ இன்னும் கொஞ்சம் பால் ஊற்றிக்கிறேன். இந்த பால் ஏன் ஊற்றுறோன்னா புளிப்பு இல்லாமல் இருக்கும். ஒரு ஒருத்தர் வந்து நான் படிக்கும் போதெல்லாம் லஞ்ச் பாக்ஸை ஓப்பன் பண்ணாங்கன்னா லஞ்ச் டைமில் தயிர் சாதம் கட்டிட்டு வந்து ஒரு மாதிரி புளிப்பு ஸ்மெல்லு வரும். அவங்கெல்லாம் வந்து வெறும் தயிர் மட்டுமே மிக்ஸ் பண்ணி கட்டிட்டு வருவாங்க, அதனால புளிக்கும். ஸோ இன்னைக்கு வந்து பால் தயிர் ரெண்டும் சேர்த்து
தயிர் சாதம்.
எஸ் தயிர் சாதம். இதுலேயே கேரட் போட்டு தந்தேன், உனக்கு தான் பிடிக்கலன்னு சொல்லிட்டேன். கேரட்டு, கிரேப்ஸு, பொமக்ரானட் அதெல்லாம் போட்டு கொடுத்தா நீ தான் பிடிக்கலன்ட்ட.
ஆமாம், கேவலமாக இருக்கும்.
ஸோ இந்த கன்சிஸ்டன்சி கொடுக்கலாம் இப்போ சாப்பிட்ணுன்னா. ஸோ ஸ்கூலுக்கு எடுத்து போய் சாப்பிட்றதுனால கொஞ்சம் கெட்டியாக இறுகிரும், அதனால இன்னும் கொஞ்சம் லூஸாகவே கொடுக்கலாம். அப்போ தான் சாப்பிடும்போது அப்படியே அல்வா மாதிரி வாய்க்குள்ளே போகும் இல்லை?
ஆமாம்.
நல்லா க்ரீமியாக மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ தாளித்து கொட்டிக்கிறேன். பச்சை மிளகா பச்சை மிளகா கருவேப்பிலை போட்டு தாளிச்சாச்சு. சூப்பராக இருக்கா தயிர் சாதம்? ஸோ லஞ்ச் பாக்ஸை பேக் பண்ண வேண்டியது தான். சூப்பராக இருக்கும். இன்றைக்கி ஸ்கூலோட லாஸ்ட்டு ஃபஸ்ட் டே, நாளைக்கு தான் லாஸ்ட் டே. ஸோ தலை தலைன்னு தயிர் சாதம் வித் என் பிள்ளைக்கு பிடிச்ச கேரட் பொரியல். இதுதான் என் பிள்ளைக்கு இன்றைக்கான லஞ்ச். ஸோ அப்படியே லஞ்ச் வந்து எனக்கு அவன் தயிர் சாதம் சாப்பிட மாட்டேன்னு எனக்கு வந்து தக்காளி சாதமும் உருளைக்கிழங்கு ஃப்ரையும் எனக்கு பண்ணிட்டேன். அதுதான் எனக்கு தயிர் பிடிக்காதுங்கிறதுனால. ஸோ அதை சாப்பிட்டுட்டு அப்படியே ஒரு செக்கப் இன்றைக்கி போக வேண்டியது இருந்தது, அப்படியே கிளம்பியாச்சு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் பஸ்ஸில் தனியாக போகிறதுக்காக போய் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு பஸ்ஸு கூட வரல. இவ்வளோ வெயிலுங்க. இந்த வெயிலில் வேலை செய்கிறவங்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பாவம். ஒரு வழியாக போய் இறங்கி, அப்பா மூஞ்சி கொளுத்துது வெயில், போய் இறங்கி ஹாஸ்பிட்டலுக்கு போய் பார்க்க வேண்டிய செக்கப் பார்த்துட்டு இன்ஜெக்ஷன் பண்ணிவிட்டு வெளில வந்தால் இந்த வெயிலுக்கு தலையே சுற்றிருச்சு. வீட்டில் வந்து ரெஸ்ட் எடுத்தாச்சு. நல்லா ரெஸ்ட் எடுத்து முடிச்சுட்டு ஈவினிங் ஒரு சிக்ஸ் தேர்ட்டி போல் சமைக்க ஆரம்பித்தாச்சு. என்னென்னா சிக்கன் குருமா பண்ணலான்னு, சிக்கன் சால்னா பண்ணலான்னு ரொம்ப நாள் ஆச்சு. இது வந்து போன வாரம் புதன்கிழமை வாங்கின சிக்கனில் பாதி அப்படியே எடுத்து வச்சுட்டேன். எங்களுக்கு கம்மியாக தான் யூஸ் ஆகும் சிக்கனு, அதனால கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஈக்குவலாக போட்டுட்டு அது கூட சால்ட்டு, தண்ணி ஊற்றாமல் எண்ணெய் ஊற்றிட்டு அரைச்சி வச்சு பாருங்கள். அதோட கலரும் டேஸ்ட்டும் வாசனையும் அப்படியே இருக்கும் சூப்பராக. ச ரொம்ப நாள் ஆச்சு சிக்கன் சால்னா பண்ணி, அதனால சிக்கன் சால்னா பண்ணலன்னு. ஹாஸ்பிட்டல் போயிட்டு இன்ஜெக்ஷன் போட்டு வந்தது ரொம்ப வந்து கேராயிடுச்சு. ஒரு மாதிரி தலை சுற்றலும் தலை வலியும் எடுத்துக்கிச்சு. அதுலேயே ரொம்ப டயர்டாக ஹேங் ஓவர் ஆன மாதிரி ஆகிட்டு ரெஸ்ட் எடுத்து முடிச்சுட்டு தான் சமைக்க ஸ்டார்ட் பண்ணேன். சமைச்சு முடிச்சுட்டு நைட்டு டின்னருக்கு தான் இது சமைக்கிறேன். ஸோ வந்து ஓரளவு வந்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து எப்பவும் போல் சால்னாக்கு வந்து மிளகு, சீரகம், சோம்பு, பட்டையும் கிராம்பும் போட மறந்துட்டேன். அது போட்டு வறுத்து தேங்காய் சில்லு இதை கசகசாலாம் போட்டு அரைச்சி சால்னாக்கு வந்து ஊற்றி ஒரு கொதி, ஒரு விசில் வந்தால் போதும். அதுவே வந்து நல்லா பாயில் ஆகிடும், ரெடி ஆகிடும். அப்படியே வச்சு எடுத்தாச்சு. எடுத்து ஹாஸ்பிட்டல்னு போனாதாங்க தெரியுது நம்மளுக்கு வந்து எவ்வளோ வியாதி இருக்குது, ஒவ்வொரு மெடிசன்ஸும் ஒவ்வொரு இன்ஜெக்ஷனும் எவ்வளோ ரேட் வருதுன்னு ஹாஸ்பிட்டல் பக்கம் போனால் தான் தெரியுது. ஒரு இன்ஜெக்ஷன் மட்டுமே டூ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் அந்த அளவுக்கு விற்கிது விலைவாசி. ஸோ அவ்வளோதான், ரெடி ஆயாச்சு சிக்கன் சால்னா. சூப்பராக கமகமன்னு வீடே மணமணக்க. சிக்கன் சால்னாக்கு சைட் டிஷ்ஷாக என்னங்க பூ போல் இந்த குஷ்பூ இட்லின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இட்லியும் இல்லை சாஃப்டாக மெத்து மெத்துன்னு இருக்க தோசையும் வச்சு சாப்பிட்டா அல்டிமேட்டாக இருக்கும். அந்த அளவுக்கு சூப்பரான டேஸ்ட்டில் வரும் இந்த சால்னா. இப்போ இந்த சால்னா வந்து எனக்கும் என் பிள்ளைக்கும் எங்கள் வீட்டில் எங்கள் ஹஸ்பண்ட்க்கும் ரொம்ப பிடிக்கும். ஸோ உடம்பு முடியாததுக்கு அதுக்கும் கொஞ்சம் நாக்குக்கு வந்து நான்வெஜ் காமிக்கணும்னு தோணுச்சு. அது மட்டும் இல்லாமல் போன வீக் வாங்கின அந்த சிக்கன் வந்து ஃப்ரிட்ஜில் அப்படியே ஃப்ரீசரில் போட்டு வச்சது அப்படியே இருந்தது. ஸோ சூப்பராக எடுத்து சமைச்சாச்சு. இப்போ நைட் வந்து தோசை ஊற்ற போகிறேன். தோசை வந்து மெத்து மெத்து மெத்துன்னு சூப்பராக வந்து சாஃப்டான தோசை தான் ஊற்றி எடுக்க போகிறேன். ஸோ அதை சாப்பிட்டுட்டு ம மறுபடியும் நைட்டுக்கு போட வேண்டிய மாத்திரைகள் வந்து ஒவ்வொன்றும் புளியங்கொட்டை சைஸில் இருந்தது. அந்த மாத்திரைகளெல்லாம் போட்டு முடிக்கணும்னு அதுக்காகவே சாப்பிட வேண்டியிருந்தது. சாஃப்டாக தோசையை போட்டு சால்னாவை ஊற்றி நல்லா சாஃப்டான தோசையை சாப்பிட்டு முடிச்சுட்டு இன்றைக்கான நாள் இப்படி தான் போச்சு. ஸோ நாளைக்கும் இன்னொரு விசிட் இருக்குது. அந்த விசிட் எப்படி போகும்னு தெரியல. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு யுகமாக போயிட்டுருக்குது. கடவுள் தான் நம்மளை என்ன என்னையும் என் ஃபேமிலியும் காப்பாற்றணும், அதே மாதிரி உங்களையும் உங்கள் ஃபேமிலியும் காப்பாற்றணும்னு ப்ரே பண்ணிக்கிறேன். ஸோ எனக்கு பசிக்குது, சாப்பிட போகிறேன். நீங்களும் போய் சாப்பிடுங்க. பாய்.